வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். யாழில் பானின் விலையை குறைக்காத வெதுப்பகங்கள் வெளியான அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவித்தல். அர்ச்சுனா எம்பியின் நடத்தை சபாநாயகர் அம்பலப்படுத்த போகும் அறிக்கை. யாழ் வைப்பகத்தில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம். புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. யாழ்ப்பாணத்தில் கொத்து ரொட்டி செய்தவருக்கு 40,000 ரூபாய் தண்டம். நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். யாழ் மாவட்டத்தில் உள்ள வெதுப்பகங்கள் பானின் விலையை 10 ரூபாய் குறைக்காமல் விற்பனை செய்யும் பட்சத்தில் அந்த வெதுப்பகங்களுக்கு எதிராக பொதுமக்கள் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையிடம் முறைப்பாடுகளை மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ் மாவட்ட வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க செயலாளர் பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் பானின் விலையை 10 ரூபாய் குறைக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கியுள்ள நிலையில் கொழும்பு வெதுப்பக உற்பத்தியாளர்கள் சங்கம் விலைகளை குறைக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அநேகமான வெதுப்பகங்கள் பானின் விலையை குறைத்துள்ள நிலையில் சிலர் குறைக்கவில்லை என்ற முறைப்பாடு தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே பானின் விலையை குறைக்காத வெதுப்பகங்களுக்கு எதிராக பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1,40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 25ஆம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளது. இந்த விடயத்தை இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 25,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 65,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளன. அத்துடன் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையில் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தை குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் அறிக்கையே இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமலி வீரசேகர தலைமையின் கீழ் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர். மேலும் இந்த அறிக்கை ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் குழுவிற்கு பரிந்துரைக்கப்படும் என்று சபாநாயகர் மேலும் அறிவித்தார்.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகள் குறித்து சபாநாயகர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவ்வப்போது விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்ததாக தெரிவித்த சபாநாயகர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபருக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வைப்பக முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உள்ள வைப்பகம் ஒன்றில் ஒருவர் நீண்ட காலத்திற்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தினை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். குறித்த நபர் திடீரென நாடு திரும்பி தனது நிலையான வைப்பிலுள்ள பணத்தினை மீளப்பெற வைப்பகம் சென்றுள்ளார். இதன்போது தனது பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அறிந்த அவர் அதிர்ச்சி அடைந்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் வைப்பக முகாமையாளரை கைது செய்தனர். வைப்பக முகாமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் கொத்துரொட்டி தயாரித்த உரிமையாளருக்கு 40,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் மேற்கொண்ட சுகாதார சோதனை நடவடிக்கையின் போது சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்து தயாரித்த உணவக உரிமையாளருக்கு தண்டம் விதிக்கப்பட்டது. அத்துடன் மற்றுமொரு உணவகத்தில் மலசல கூடத்தினுள் மின்மோட்டாரை இயக்கி நீர் வழங்கி வந்த நபருக்கும் எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணைகள் 20/2/2025 அன்று நடைபெற்ற போது உரிமையாளர்கள் இருவரும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டனர். சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்து தயாரித்த உரிமையாளருக்கு 40,000 ரூபாய் தண்டம் மற்றும் மலசல கூடத்தினுள் மின்மோட்டாரை இயக்கிய உரிமையாளருக்கு 28,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் கடையினை அடையாள முத்திரை வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு கட்டளையிடப்பட்டது. மேலும் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் குறித்த உணவகம் பொது சுகாதார பரிசோதகரால் அடையாள முத்திரை பூட்டு வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நிலவும் வறட்சியான வானிலையினால் நீருக்கான தேவை அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமிப்பதுடன் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.